எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு வந்து ஒடுக்கப்பட்டவர்களின் குரல் தந்தை பெரியார் ஒடுக்கப்பட்டவர்களின் குரல் தந்தை பெரியார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் ஆனா ஏன் வாழ்க்கையில அவர் என்ன பாதிப்பை உண்டாக்குனாரு அந்த உரிமை குரல் எனக்கு என்ன கொடுத்தது அப்படின்றத சொல்ற ஒரு பயனாளியாக பயனாளியாக தான் நாங்கள் இருக்கிறேன் உங்களுக்கு வேற எந்த ஒரு இலக்கியத்தையோ புராணத்தையோ எதுவும் எடுத்துக்காட்ட விரும்பல எந்த புத்தகத்தை படிச்சோம் அவர் சொன்னார் இவர் சொன்னார் சொல்ல விரும்பல எனக்கு என்ன மாற்றத்தை தந்தை பெரியார் கொடுத்தார் அதை தான் நாங்கள் பதிவு பண்ண விரும்புகிறேன் இப்போ வரவேற்புரை கொடுத்தாங்கல்ல கெனித்ராஜான் பூ சிஇஓ டிரான்ஸ் டைனமிக்ஸ் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஏஏ ஸ்பெஷலிஸ்டன்ட்டு கேட்க நல்லா இருக்குல்ல எனக்கு மகிழ்ச்சியா பெருமையாக இருந்தது ஆனா இது ரொம்ப சாதாரணமாக இங்கே கிடைச்சிடல இதுக்கு பின்னாடி பெரிய வரலாறு இருக்கு இந்த நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல பெருசாக மழைலாம் ஒன்றும் இல்லை நிறைய குடும்பங்கள் ஊரை விட்டு சென்னைக்கு ஓடி வந்தது அப்படி ஓடி வந்த ஒரு குடும்பம் தான் என்னோடது அஞ்சு வயசுல அப்பா தூக்கிட்டு வந்தாரு சென்னை யாரையுமே தெரியாது சொந்தக்காரங்க எதுவும் இல்லை அப்பாவுக்கு படிப்பறிவு இல்லை ஒண்ணுமே கிடையாது ஆனால் படிச்சிருக்கோமோ இல்லையோ நமக்கு எதனா சொந்தம் இருக்கோ இல்லையோ மூணு வேலை பசிக்கும்ல என்ன பண்றது வேலை தேடி போனாங்க அப்பா ஒன்றும் வேலை கிடைக்கல ஒன்னும் படிச்சிருக்கணும் இல்லாது இந்த நகரில் வாழ்ந்த அனுபவமாக இருக்கணும் விவசாயியாக இருந்தவர் சென்னைக்கு வந்து என்ன பண்ணுவார் ஒன்றும் கிடைக்கல மூணு நாள் பார்த்தோம் வீட்டில் இருந்த அண்டா குண்டா சைனு மோதிரம் சைனு மோதிரம்னாக்கா அம்மா கூட அந்த கம்மலை தான் ரீசண்டாக சொல்றேன் அவங்க தாலி வச்சு மூணு நாள் சமாளிச்சோம் அடுத்த நாள் ஒண்ணும் இல்ல நாலோ நாள் அப்பா வந்தாரு வேலை கிடைச்சிருச்சுப்பா அப்படின்னு சொன்னாரு என்ன வேலை எல்லாம் தெரியாது எனக்கு வேலை கிடைச்சிருச்சு ஒருவேளை சாப்பாடு கிடைக்கிது அடுத்து என்ன ஒன்னாவது சேர்க்கணும் அரசு பள்ளி இருக்கு எங்க அப்பாவுக்கு தெரியும் காசு இருக்கோ இல்லையோ பிள்ளைய படிக்க வச்சிடணும் அப்படின்ட்டு அரசு பள்ளியில சேர்த்தாரு இதுக்கு இன்னொரு காரணம் ஒண்ணு இருக்கு ஸ்கூலுக்கு போனா மதியானம் சத்துணவு போடுவாங்க ஒரு வேலை சாப்பாடு எங்கப்பா அப்பா சம்பாரிச்சிட்டாரு ரெண்டாவது வேலை சாப்பாட்டுக்கு அரச நம்பினாரு சத்துணவு திட்டம் என் பையன் ஸ்கூலுக்கு போனால் அவனுக்கு ஒரு வேலை சாப்பாடு கன்ஃபார்ம் ஆகிடும் நம்ம ஒரு வேலை போட்டுருவோம் மூணாவது வேலை பார்த்துக்கலாம் ஸோ சாப்பாடு கிடைக்கும் சத்துணவு போடுவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக ஸ்கூலுக்கு சேர்ந்தேன் பின்னால அது என் வாழ்க்கையை மாற்றுது ஒன்றாவது முடிச்சாச்சு ரெண்டாவது போகிறேன் நானும் என் தான் ஸ்கூல் விட்டு வந்துட்டுருக்கோம் இங்கே வியாசர்பாடியில் வந்து ஒரு அரசு பள்ளி அது ஸ்கூலுட்டு வந்துட்டு இருக்கும்போது சைடில் ஒரு மனுஷன் வேலை செய்கிறாரு எனக்கு பார்த்தா எங்கள் அப்பா மாதிரியே இருக்காது ஆனால் உள்ளுக்குள்ள வேண்டிக்கிறேன் அது நம்ம அப்பாவை இருந்துடக்கூடாது அப்படின்ட்டு அது என்ன வேலைன்னா வந்து டிரைனேஜ் கிளீன் பண்ணுற வேலை அது என்னடா நம்ம அப்பா மாதிரியே இருக்காரு நம்ம அப்பாதானா அப்படின்னு டவுட்டு நேரடியாக திரும்ப பார்க்க முடியாது கடவுளை வேண்ட அது எங்கள் அப்பாவாக இருந்துடக்கூடாதுன்ட்டு ஆனால் அது எங்கள் அப்பா தான் கஷ்டமா இருந்தது சரி அப்பா கூப்பிடலாம் அப்படின்னு பார்த்தாக்கா கூட ஃப்ரெண்டு இருக்கான்ல ஐயோ நாளைக்கு ஸ்கூலில் போயிட்டு கிண்டல் பண்ணிடுவானே நம்மள அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு அவமானம் அப்போ தெரியல சின்ன பையன் தானே நானே அப்போ ரொம்ப அவமானமா இருந்தது வீட்டுக்கு வந்துட்டேன் எங்க அப்பா கிட்ட அங்க கூப்பிடல எதுவுமே பண்ணல வீட்டுக்கு வந்துட்டேன் அப்பா எப்பவுமே வேலை முடிச்சு வீட்டுக்கு வந்தா செய்யிட்டா வீட்டுல நுழைய மாட்டார் பின்னாடி போய் குளிச்சுட்டு தான் நுழையவாரு ஏன் இவ்வளவு டயர்டா வராரு வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுக்க மாட்டாரு வீட்டுக்கு வெளியே போயிட்டாரும் நான் யோசிப்பேன் அன்னைக்குதான் அதோட பதில் தெரிஞ்சது அன்னைக்கு கேட்கிறேன் அப்பா கிட்ட இந்த மாதிரிப்பா உங்களை நாங்கள் பார்த்தேன் நீ அப்பா அந்த வேலை எல்லாம் செய்யற நாத்தடிக்குதுப்பா அப்படின்னு எங்க அப்பா ஒண்ணுதான் சொன்னார் அப்பா படிக்கலடா அந்த வேலை செஞ்சுட்டேன் நீ எப்படியாவது படிச்சிரு இந்த வேலையில மாட்ட மாட்டேன் அப்படின்னார் அந்த ஒரு வார்த்தை தான் என் வாழ்க்கையே மாத்திருச்சு அதுல எனக்கு படிச்சா கலெக்டர் முடியுமா இன்ஜினியர் ஆக முடியுமா எதுவுமே தெரியாது ஆனா படிச்சா எங்க அப்பா பார்த்த வேலைக்கு நான் போக மாட்டேன்னு மட்டும் எனக்கு தெரியும் ஸோ படிப்பு தான் காப்பாத்தும் தெரிஞ்சாச்சு உதவி பண்ண அரசு இருக்கு படிக்கிறேன் எய்த் ஸ்டாண்டர்ட் போகும்போது நமக்கு அப்போ தான் அந்த பிசிக்ஸ் வந்து சப்ஜெக்ட் அறிமுகமாகும் மோட்டார் பேட்டரி எல்லாம் நமக்கு சொரும் அந்த பேட்டரியில் ஒரு மோட்டார் வச்சுன்னா சுத்த செய்யும் நம்ம அதை பண்ணும்போது நமக்கே வந்து நம்ம சயின்டிஸ்ட் ஆகிட்டோம் அப்படின்ற மாதிரி பெருமையாக இருக்கும் அப்போது நம்ம இதெல்லாம் கண்டுபிடிப்போமா அப்படின்னு ஒரு ஆசை சரி ஓகே அப்படியே முடிச்சாச்சு டுவெல்த்து டென்த்து எக்ஸாம் நடக்குது எங்கள் ஸ்கூலில் நான் தான் ரெண்டாவது முடிப்பை எடுத்தேன் லெவன்த்து சேர்கிறேன் லெவன்த்து என்ன சேரணும்னு தெரியல எங்கள் தமிழாசை கிட்ட போனேன் சார் எனக்கு வந்து என்ன கண்டுபிடிக்கணும் என்ன சார் சேரணும்ட்டு நீ ஃபஸ்ட் குரூப் எடுத்துக்கோப்பா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வரும் இன்ஜினியரிங் போலாம் அது படிச்சா நீ சயின்டிஸ்ட் ஆகலாம் அப்படின்னு சொன்னார் சேர்ந்தாச்சு லெவன்த்து டுவெல்த்து முடிச்சாச்சு டுவெல்த்து முடிச்சுட்டு அடுத்து இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை எங்கள் வீட்டில் போயிட்டு சொல்கிறேன் என்னப்பா படிக்க போகிறோம் அப்பா கேட்குறாருப்பா இன்ஜினியரிங் படிக்க போகிறப்பா அப்படின்னு எங்கள் அப்பா பலாருன்னு ஒன்று விட்டார் ஏண்டா மூணு வேலை சாப்பாட்டுக்கே இருக்கேன் இன்ஜினியரிங் படிக்கிற வருஷம் ஒரு லட்ச ரூபாய் ஆகண்டா என்னடா பண்ணுவேன் அப்படின்னு இல்லைப்பா எனக்கு இன்ஜினியரிங் தான்ப்பா படிக்கணும் அதெல்லாம் தெரியாது இங்கே எதனாவோ டிகிரியில் போய் சேர்ந்து படித்து முடித்து வேலைக்கு போக ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னார் அப்ளிகேஷன்லாம் எல்லாம் போட்டாங்க நான் இன்ஜினியரிங் மட்டும் தான் அப்ளிகேஷன் போட்டேன் வேறு எதுவுமே போடலை என் கூட படித்த பையன்லாம் போய் காலேஜ் சேர்ந்துட்டான் நான் மட்டும் சேரவே இல்லை அப்பா கேட்குறாங்க என்னடா நீ உன்ன சேரலையா அப்படின்ட்டு அப்பதான் சொல்றேன்ப்பா இன்ஜரிந்தான் அப்பா படிப்பா அப்படின்ட்டு அடி ஏன்டா என்ன எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அடிச்சுட்டு நான் அழவே இல்லை எங்கள் அப்பா தான் அழுதார் இந்த மாதிரி இல்லைப்பா அப்பாவுக்கு வந்து உன்னை படிக்க வைக்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லைப்பா அப்பா கிட்ட காசு இல்லைப்பா அப்படின்னாரு இந்த மீன் டைம் நான் இப்போ எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ண நல்ல மார்க் எடுக்க லோன் எனக்கு சாங்ஷன் ஆயிடுச்சு அப்பா நீ கையெழுத்து போட்டதான் செக் கொடுப்போம் நாங்கள் அதுதான் பண்ணி உங்கள்கிட்ட சொல்கிறேன் சொல்லி அடுத்த பேங்க்கு கூப்பிட்டு போயிட்டேன் அது இன்னொரு முக்கியமான விஷயம் எனக்கு தெரியுமா இன்ஜினியரிங் நுழைவுத் தேர்வுன்னு ஒன்று இருந்தது ரெண்டாயிரத்தி ஆறில் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த நுழைவுத் தேர்வு எடுத்து பண்ணார் ரெண்டாயிரத்தி ஏழில் நுழைவுத் தேர்வுலாம் எல்லாமே சேர்ந்தாங்க அது அடிப்படையில் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி எட்டில் எனக்கு பொறியியலுக்கான சீட்டு கிடச்சிது அப்போ எனக்கு இருந்த ரிசர்வேஷனில் என்னோடய டிபார்ட்மெண்ட்டில் இசி டிபார்ட்மெண்ட் சீட்டும் கிடைச்சது ஸோ அந்த நுழையத்தை ரத்து பண்ண கலைஞருக்கு இந்த இடத்துல நான் நன்றி செலுத்திக்கிறேன் அது ஒன்றுதான் என் வாழ்க்கையை மாத்துச்சு அப்புறம் இன்ஜினியரிங் சேர்ந்தாச்சு நாலு வருஷம் படிக்கிறோம் படித்து முடிச்சோடாச்சு ரோபோட்டிக்ஸ் கம்பெனி யூஎஸ் பேஸ் கம்பெனியில் போய் சேர்கிறோம் ரெண்டாயிரத்தி பதினாலு தேசிய அளவில் ரெண்டாவது இடம் இருக்கிறோம் ரோபோட்டிக்ஸ் உரையில் ரஷ்யாவுக்கு செலக்ட் ஆகுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் உலக அளவில் ரஷ்யாவில் ஆறாவது இடம் இருக்கிறோம் அன்றைய தேதி வரைக்கும் இந்தியா சார்பாக உலக அளவில் போட்டிட்டு ஜெயித்த ஒரே ஆள் நம்ம மட்டும்தான் இருந்தோம் அப்புறம் அவார்டு வாங்கியாச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இதெல்லாம் ரெக்கனேஷன் வந்தாச்சு பட் இந்த கண்டுபிடிப்புகள் எங்க போய் சேருது இந்த சேட்டலைட்டை டிசைன் பண்றது இந்த விண்கல்ல உடைக்கிற ஆராய்ச்சிகளை பண்றது இதெல்லாம் எங்க போய் சேருது என்ன மாதிரி ஒருத்தனுக்கு இதனால என்ன லாபம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன் தந்தை பெரியார் முன்ன சொல்லியிருப்பார் வருங்காலங்கள்ல வந்து இழித்தொல் ஒன்று இருக்காது அறிவியல் வளருது தொழில்நுட்பம் வளருது அதனால இந்த சாக்கடை கிளீன் பண்றது அபாயகரமான வேலைகளை செய்யறதுக்கு மிஷின் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருப்பார் அந்த சிந்தனை அப்போ உதிச்சுது இதெல்லாம் செய்ய முடியாத அறிவோ தொழில்நுட்பமோ பயனற்ற சொல்லி அன்னைக்கு அந்த வேலையை விட்டுட்டேன் அடுத்த மூணு வருஷம் மறுபடியும் படித்தேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த மலக்குழி மரணங்கள் இருக்குல்ல அதை தடுக்கிற விஷவாயு கண்டுபிடிக்கிற கருவி என்னோட கண்டுபிடிப்பு அதை இலவசமாக மக்களுக்கு கொடுத்துருக்கோம் அதுக்கப்புறம் எல்லாம் படிக்கும் ஏன்னா எதில் அதை எனக்கு தெரிஞ்ச ஃபர்ஸ்ட் தானே எங்கள் அப்பா பார்த்த வேலை அதானே எங்கள் அப்பா கிளி ஆயிட்டாரு இன்னொருத்த இறந்துடக்கூடாது அப்போ முதல் கட்டமாக என்ன பண்ணலாம் அட்லீஸ்ட் அந்த விஷம் இருக்காதுலேன்னு தெரிஞ்சுப்போம் இருந்தால் நீ இறங்காத நீ சாக மாட்டேன் அந்த கழுவை கண்டுபிடிச்சி கொடுப்போன்னு அதை பண்ணும் அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ஆசிஃபான் ஒரு குழந்தை அஞ்சு வயசு குழந்தை காஷ்மீரில் கொன்னுட்டாங்க அந்த பொண்ணோட அப்பா சொன்னாரு என் குழந்தை எல்லா இடத்துலையும் நான் தேடினேன் கோவிலில் மட்டும் நான் பார்க்கல ஏன்னா கோவிலில் தப்பு பண்ண மாட்டேன்னு நினச்சேன் அப்படின்னாரு ஒரு ஒரு இஸ்லாம் இருந்தது ரொம்ப கஷ்டமா இருந்தது நமக்கு எப்பவுமே ரெண்டு தீர்வு இருக்கும் ஒரு தப்பு நடந்தா ஒரு அரச கூட்டம் சொல்றது ஒண்ணு அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னு ஒண்ணு நான் ரெண்டாவது தான் சூஸ் பண்ணேன் இன்டர்நெட்டே இல்லாம ஒர்க் ஆகிற ஜிபிஎஸ் நம்மளோட கண்டுபிடிப்பு அதுவும் பொது பேட்டன் பேட்டர்ன் ஃப்ரீயா கொடுத்துருக்கும் ரெண்டாயிரத்தி இருபது நமக்கு தான் பிரச்சனைகள் அடுக்கு மேல வந்துகிட்டே இருக்கமே நீட் எக்ஸாம் ஒன்று கொண்டு வந்தாங்க நான் சொன்னேன் இல்லை இன்ஜினியரிங் நுழைவு தேர்ந்தாங்க நான் ஆசை சேர்ந்துருக்க மாட்டேன்ட்டு மருத்துவத்தை தடுக்கிறதுக்கு அப்படியே சூழ்ச்சி பண்ணாங்க அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லி யோசிச்சேன் அஞ்சு அடியில் கிளாரான்ட்டு ஒரு ரோபோ இப்போ அதுக்கு அவ்வளவுன்னு பேர் வச்சிருக்கும் அதோட நீட்டோட எல்லாம் ஃபீட் பண்ணிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் கொண்டு போக ஆரம்பிச்சேன் அந்த பசங்க படிக்கிறாங்களோ இல்லையோ அந்த ரோபோட்டை பார்க்கறதுக்கு தினமும் ஸ்கூல் வர ஆரம்பிச்சாங்க ஸோ அந்த வகையில நம்ம ஒரு கான்ட்ரிபியூஷன் இருந்தது அது மூணு பண்ணப்புற கொஞ்சம் ஃபேம் கிடைச்சிது புகழ் கிடைச்சது கம்பெனியை உருவாக்கணும் ரோபோட்டிக்ஸ் சார்ந்து ஏஏ சார்ந்து ஆராய்ச்சிகளை பண்ண ஆரம்பிச்சோம் இப்போ ஒரு ரோபோட்டிக்ஸ் ஆராய்ச்சி நிறுவனத்தோட சிஓஓவா இருக்கிறேன் இந்த மாற்றம் இருக்குல்ல ஒரு மேனுவல் கவன பையனா இருந்துட்டு இன்னைக்கு ரோபோட்டிக்ஸ் சிஇஓன்ல இதுக்கு பின்னாடி எனக்கு என்ன ஒரே பலம் அப்படின்னாக்கா என் புத்தகம் மட்டும்தான் வேற ஒண்ணுமே கிடையாது அந்த புத்தகம் இருக்குல்ல எங்க அப்பா கையில வரல என் கையில வந்தது அந்த புத்தகம் என் கையில வர்றதுக்கான காரணம் தந்தை பெரியார் என்பதை நாங்க தெரியப்படுத்த விரும்புகிறேன் அவர் இல்லாமல் இது நடந்தே இருக்காது ஆண்டாண்டு காலமா இருக்கு எங்கள் தாத்தா கிடைக்காத படிப்பு எங்க அப்பா கடி கிடைக்காத படிப்பு பெரியார் நடத்திய போராட்டம் மூலியமாகவும் அவர் உருவாக்காத சூழல் இருக்குல்ல சமூக நீதி சார்ந்த ஒரு சூழல் இந்த காலத்தை ரெடி பண்ணார்ல அது மூலியமாக மட்டும்தான் தான் எனக்கு கிடைச்சது கண்டிப்பா பாபா சாஹேப் அம்பேத்கர் சட்டங்களை கொண்டு வந்தாரு இடஒதுக்கீடு கொண்டு வந்தாரு அஹ் படிப்பதற்கான கொண்டு வந்தாரு எட்டு மணி நேரம் வேலை கொண்டு வந்தாரு பெண்களுக்கான சொத்து உரிமை எல்லாமே கொண்டு வந்தாரு ஆனா அதெல்லாம் அமல்படுத்துறதுக்கான அந்த களத்தை தயார் பண்ணது பாபா சாஹப் அம்பேத்கர் சட்டம் இந்தியா முழுமைக்கும் சேர்த்து தானே ஆனால் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் மட்டும் அதை அமல்படுத்துறதுக்கான காலம் சிறப்பாக அமைஞ்சது இல்லை அதை அமைச்சு கொடுத்த பெரியார் அதோட பயனாளியாக தான் நான் இங்க நிற்கிறேன் அப்ப அந்த புத்தகத்தை கொண்டு வந்து சேர்த்த அந்த மனுஷனுக்கு நான் நன்றி சொல்லணும்ல அதுக்கான நன்றி அறிவிப்பு கூட்டமாக தான் இந்த நான் பயன்படுத்திக்கிறேன் தந்தை பெரியார் இப்படிப்பட்ட ஒரு அறிவியல் மனப்பான்மையையும் தொழில்நுட்பத்தை எப்படி பயன்படுத்தணும் தொழில்நுட்பத்தால் என்னென்னா தீர்வுகளை கொண்டு போய் சேர்க்க முடியணும் பகுத்தறிவு சிந்தனையை வளர்த்துவதன் காரணமாக அதை எங்க அப்பா படிப்பறிவுலாம் கேட்டிருக்காரு அப்போ ஓ பெரியா சொன்னா கரெக்டாக இருக்கும் அவனை படி கேட்கலாம் இந்த நோக்கம் என் மொத்த வாழ்க்கையுமே மாத்திருக்கு அப்போ ஒண்ணுமே இல்லாம இடத்துல இருந்து வந்து இன்னைக்கு இந்த இடத்துல நான் வந்திருக்கிறது காரணம் புத்தகமாக இருக்கும் போது நீங்க எல்லாம் என்னோட ஒரு நல்ல இடத்துல இருக்கீங்கல்ல உங்க அப்பா அம்மா யாரும் வந்து மேனேஜ் தான் இருக்க மாட்டாங்க நினைக்கிறேன் அப்படி இருந்தாலும் தப்பு இல்லை இந்த கடன் நினச்சா கூட உங்க வாழ்க்கையை மாற்ற முடியும் எனக்கு அப்ப படிச்சப்ப சத்துணவு திட்டம் இருந்தது ஃப்ரீ புக்கு கொடுப்பாங்க இப்பவுமே கொடுத்துட்டு இருக்காங்க தமிழக அரசு படம் கழகத்துல செப்பல் ஃப்ரீயா கொடுப்பாங்க காசு கொடுப்பாங்க பதினேழு ரூபாய் பணம் எங்களுக்கான பணம் உதவி தொகையா கொடுப்பாங்க ஆனா இப்போ அரசு இங்க தமிழ் வழியில படிச்சு காலையில சேர்ந்தா தமிழ் புதுவன் திட்டத்துல மாசம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குது அடுத்து இல்லை நான் படிச்சு முடிச்சுட்டேன் வேலை கிடைக்கலனாக்கா நான் முதல்வரில் உங்களுக்கு பயிற்சியை கொடுத்து வேலையையும் கொடுக்குது இந்தியாவோட மற்ற மாநிலங்கள்லாம் வந்து விஸ்வகர்மா திட்டம்ன்ற பேரில் செருப்பு தைக்கிறோட பையன் செருப்பு தைச்சாலோ இல்லை செருப்பு தைக்கிற குருவோட சிஷ்யன் செருப்பு தைச்சாலோ நான் காசு கொடுக்குறேன்னு சொன்ன இடத்துல அதெல்லாம் வேணா நீ பட்டியலினமானவனா நீ ரோபோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் முதல் முறையாக ஒரு மாநில அரசு இலவசமாக ரோபோட்டிக்ஸ் பயிற்சி வழங்குறது தமிழ்நாட்டில் தான் காட்கோ மூலியமாக இது மட்டும் இல்லை நீ ஃபஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட்டாக உனக்கு ஃப்ரீ சீட்டு நீ பட்டியலினை சேர்ந்த இளைஞராக உனக்கு இன்ஜினியரிங்கில் காசே கிடையாது சேர்ந்து ஒரு உங்களுக்கு ஃபீஸே கிடையாது இத்தகைய திட்டங்களை கொண்டு இந்த சிந்தனையை உருவாக்கி உருவாக்கி கொடுத்துருக்காங்கல்ல அந்த கட்டாயத்தை வச்சிருக்காங்கல்ல அதுதான் பெரியாரின் உரிமை குரல் அவர் அவரோட சிந்தனைகள் இந்த சமூக நீதி காலத்துக்கு சார்பாக மட்டும்தான் இயங்க வைக்க முடியும் அது எந்த அரசு வந்தாலும் பெரியாரோட சிந்தனையை புறக்கணித்து இயங்க வைக்க முடியாது ஒரு கட்டாயத்தை உருவாக்கினார்ல இதுதான் அவரோட உரிமை குரல் அந்த குரல் என்ன மாதிரி பல பேரோட வாழ்க்கையை மாத்திருக்கு படிப்பு மூலியமாக ஸோ உங்கள்கிட்டயும் அந்த இது இருக்கு நீங்களும் உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம் ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது வந்து நீங்கள் சொல்வீங்க நானும் படிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன் நிறைய பெண் பிள்ளைகள்லாம் வந்திருக்கீங்க நீங்க சொல்லும்போது எவனுமே நம்ப மாட்டான் இல்லை அதே மாரி பெரியார் சொல்லியிருக்காரு பெண்களை முன்னேற சொல்லியிருக்காரு படிக்க சொல்லியிருக்காரு வீட்டை விட்டு வெளியே வர சொல்லியிருக்காரு நான் சாதிச்சிருவேன் சொல்லும்போது கூட இருக்கோம்னு சொல்லுவான் பொம்பளை போனேன் எவ்வளோ திமுறா பேசுது பார்த்தியா அப்படின்ட்டு ஆனால் அதே நீங்கள் ஜெயிச்ச அப்புறம் யார் உங்களை திம்ரா பேசுகிறேன்னு சொன்னானோ அவனே எங்கள் அப்பவே தெரியும்ப்பா அந்த பொண்ணு ரொம்ப தன்னம்பிக்கா பேச்சுன்னு சொல்லுவான் நீங்கள் சொன்ன அதே வார்த்தை திமர்லேருந்து தன்னம்பிக்கையாக மாறுறதுக்கு நீங்கள் ஒரு வெற்றியை மட்டும் பெருசாக தரணும் ஆனால் என்ன விஷயம்னா முதல் வெற்றியை உலகம் லக்காக தான் பார்க்கும் ஸோ ரெண்டாவது வெற்றியை கொடுங்க உங்கள் திறமையாக பார்க்கும் ஹார்ட் ஒர்க்காக பார்க்கும் வெற்றி பெற்றுக்கிட்டே இருங்க உலகத்தையே ஜெயிச்சிடலாம் நான் வெற்றி பெற்ற எப்படி உலகத்தை ஜெயிக்கிறது எப்படி ஒரு சும்மா மைக்கில் பேசிட்டு போகிறாரா நெவர் ஓையா ரஜினிகாந்த் தெரியுமா அவர் என்ன சொல்றீங்க சூப்பர் ஸ்டார் சச்சினா காட் ஆஃப் கிரிக்கெட் சொல்றீங்க மார்க் ஜக்கப் பக்கம் உங்களுக்கு பிடிக்கும் வேற யாரه பிடிக்கும் மில்เกட்ஸ் பிடிக்கும் தலைபதியே பிடிக்கும் எஸ் வெரி குட் இவங்க எல்லாரையும் பிடிக்குதுல்ல இவங்கலாம் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஏதாவது பண்ணிருக்கங்களா தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில உங்களுக்கு அவங்க எதுவுமே பண்ணிருக்க மாட்டாங்க இருந்தாலும் நீங்களும் அவங்கள கொண்டாடுறீங்கல்ல எதோட காரணம் அவங்களோட துறையில அவங்க செய்யற சாதனைகள் அவங்களை கொண்டாட வைக்குது ரஜினிகாந்தோட துறை என்ன நடிப்பு அந்த துறையில பெஸ்டா வர்றதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதை பண்ணாரு அந்த துறையில அவரோட ஜூனியர்ஸ் அவரை மதிக்க ஆரம்பிச்சாங்க ஜூனியர்ஸ் வீட்டுல வேலை பார்க்கறவங்க அவங்க டிரைவர்ஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சூப்பர் ஸ்டாரை ஏத்துக்கிட்டாங்க சச்சின் டெண்டுல்கர் அவரோட துறை என்ன கிரிக்கெட் ஜூனியர் ஜூனியர் வீட்டில் இருக்கவங்க மதிச்சாங்க அவர் காட் ஆஃப் கிரிக்கெட்டா மாறிட்டார் அப்போ அவங்க அவங்க துறையில சிறந்து விளங்கினாலே அவங்க இந்த ஒட்டுமொத்த உலகத்தை ஆண்ட முடியும் இப்போ உங்களோட துறை என்ன எஜுகேஷன் படிக்கிறது அப்ப அந்த துறையில நீங்க சிறந்து விளங்கி என் துறையில நான் தான்டா கிங்கு குயின் அப்படின்னு உக்காந்தீங்கனாக்கா நீங்களும் இந்த உலகத்தை ஆள முடியும் உலகத்தை ஆள்கள்ன்றது இருக்கிற எழுநூத்தி முப்பது கோடி மக்கள்கிட்டையும் போயிட்டு சண்டை போட்டு ஜெயிக்கலாம் கிடையாது உங்களோட துறையில் நீங்கள் சிறந்து விளங்கினாலே இந்த உலகத்தை ஆள முடியும் அதுக்கான அத்தனை நல்வாய்ப்புகளும் நம்மோட அரசு மூலியமா நமக்கு கிடைச்சிருக்கு அதை பயன்படுத்திக்கோங்க இந்த திராவிட மண்ணில் தந்தை பெரியோட கருத்துக்களோட எதிரொலிப்பாக செயல்படுற இந்த அரசோட திட்டங்களை பயன்படுத்தி ஒரு திட்டத்தை பயன்படுத்த நானே இந்த அளவுக்கு வந்திருக்கேன் உங்களுக்கு இவ்வளவு திட்டங்கள் இருக்குது பயன்படுத்தி மேலே வாங்க தந்தை பெரியார் வாழ்க புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க தமிழ் வாழ்க நன்றிதாஸ்